நான் உங்களுடன் பேச விரும்புகிறேன். என்னென்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா? ஏன்னா அந்த காலத்தில் என்ன சின்ன வயசில் கிராமத்தில் செவ்வாய் வெள்ளி தான் சாம்பார் வைப்பாங்க. அந்த வயசில் ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு அந்த வயசில் எனக்கு புரியலை. அன்னைக்கு நான் வைக்க மாட்டாங்க. ஏன்னா செவ்வாய் வெள்ளி கோயிலுக்கு அந்த காலத்து போவாங்க, அதனால் மீன் சாப்பிட மாட்டாங்க. இந்த காலத்தில் ஏழு நாளும் கோயிலுக்கு போனால் கூட மீன் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு கூட கோயிலுக்கு போகலான்னு தான் இப்போ உள்ளவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் செவ்வாய் வெள்ளி தான் வீடை கழுவி இல்லைன்னா சாணகம் போட்டு மெழுகி சுத்தம் பண்ணுவாங்க வீட்டை. அன்றைய நாளில் மீன் கழுவிட்டு இருந்தால் டைம் ஆகிப்போகும். அதனால் அந்த காலத்தில் அசைவம் செவ்வாய் வெள்ளி செய்ய செஞ்சாமல் இருந்தாங்களான்னு தெரியும், அப்படி நினைக்க தோணுது எனக்கு. ஏன்னா இப்போது ஏழு நாளும் அசைவம் சாப்பிட்றவங்க இருக்காங்க. எங்கள் ஆட்களில் அதிகமானவங்க செவ்வாய் வெள்ளி நோன் எடுக்க மாட்டாங்க. அந்த நாளில் சாம்பார் தான் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரசம் பருப்பு அப்படி செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த கதையை இப்போ உள்ள ஜென்ரேஷன்கிட்ட சொல்லியாச்சுன்னா, அன்னைக்கு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் கிராமத்திலேயே ஒரு வட்டத்துக்குள்ளேயே நீங்கள் வளர்ந்துட்டீங்க. இப்போ உலகமே மாறிப்போச்சு. நமக்கு எது தேவையோ எது விருப்பமோ அது சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த காலத்தில் வெஜி வெஜிடபிள் செய்யும்போது தனி பாத்திரம், அசைவம் சாப்பிடும்போது வைக்கும்போதும் அதற்கு தனி பாத்திரம். அந்த காலத்தில் உள்ளவங்க இப்போவும் இருக்கிறவங்க இன்றைக்கும் சைவத்துக்கு வேறு சமையல் பாத்திரம், அசைவத்துக்கு வேறு சமையல் பாத்திரம், அப்படி ஸ்ட்ரிக்டாக உள்ளவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளுக்கு இதெல்லாம் தேவையில்லை, சுத்தமாக கழுவியாச்சுன்னா எல்லாம் எல்லா பாத்திரமும் ஒன்று தானே நோன் சாப்பிட்ற கையை நம்ம என்ன வெட்டியாக போடுறோம்? கழுவி எடுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நோன் பாத்திரத்தை நல்லா கழுவி எடுத்தாச்சுன்னா அது சுத்தமாயிருமே. நீங்கள்லாம் எந்த காலத்தில் இருக்கீங்கன்னு இந்த பக்கம் கேள்வி வரும். நம்ம அந்த பக்கம் சொல்ல போயாச்சுன்னா கேள்வி வரும். வேலைக்காரி தெரியாமல் ரெண்டு பாத்திரம் சேர்ந்து வச்சாச்சுன்னா சேர்த்து வச்சாச்சுன்னா நாங்கள்லாம் சத்தம் போடுவேன். உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டு பாத்திரம் த தனித்தனியாக வை, ஒன்று போல் வைக்காதேன்னு. அவள் முணங்குவா, நான் பத்து வீட்டுக்கு போகிறேன், உங்கள் வீட்டு பாத்திரம் எதுவும் எனக்கு ஞாபகமாக இருக்குன்னு சொல்லுவாள். அதுவும் சரிதான். அவள் தேய்ச்சி வச்ச அப்புறம் தான் நாம் தான் தனித்தனியாக அதை பிரித்து வைக்கணும். இனி வருங்காலத்தில் ஒன்றுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.